தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பான போராட்டங்கள் பல நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் அவர்களுக்கான சம்பள பிரச்சினைக்கு இதுவரையில் நியாயமான தீர்வு வழங்கப்படவில்லை. மலையகம் மாத்திரமின்றி வடக்கிலும் தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பான போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. பெருந்தோட்ட சமூக மேம்பாட்டு திருப்பணி மற்றும் நீதிக்கும் சமாதானத்திற்குமான சர்வமத அமைப்பு ஆகியன இணைந்து கிளிநொச்சியில் இன்று கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியே இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
காலகாலமாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள். கம்பெனிகள் நஷ்டம் என்று கூறி தொழிலாளருடைய சம்பள உயர்வை கொடுக்காமல் இருக்கின்றது. மக்களுக்கான ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அரசாங்கம் வந்து இந்த கம்பெனிகள் அனைத்தையும் தனியார் மயமாக்கியது. அதிலிருந்து இன்று வரைக்கும் தனியார் கம்பெனிகள் மக்களை ஏமாற்றி வருவதனாலே அரசாங்கத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. மக்கள் சார்பாக உடனடியாக கம்பெனிகள் அனைத்தையும் அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும்.
தோட்ட தொழிலாளர்களை மனிதாபிமானத்தோடு நடத்தாமல் அவர்களை பாவித்து அந்த வருமானத்திலே மட்டும் குளிர்காய்வது நல்லதல்ல. மலையகம் கட்சி அரசியலுக்கு விலை போகாமல் தார்மீக பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இதை கேட்கிறோம்.
பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை சென்று உதவி மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வின் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதாரத்திற்கு அதிகமான பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒரு சந்ததி தேயிலை தோட்டங்களுக்கே உரமாகி போயிருக்கின்றன. இரண்டாம் சந்ததி அவர்கள் வாழ்விலே உயர்வதற்கு அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்காக கேட்கப்படுகின்ற நியாயபூர்வமான இந்த சம்பளத்தை அரசாங்கமும் தொழிற்சங்கங்களும் இணைந்து வழங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தார்மீகமாக அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மற்ற இடங்களை பொறுத்தவரையில ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டு கொடுத்து கொண்டிருக்கிற இடத்துல மலையக மக்களை பொறுத்தவரை அதில் கல்வி செலவுல இருந்து அவ்வளத்தையும் அவர்கள் பாக்குறதுக்காக வேண்டி அது ஒரு பத்தாத நிலையில இருக்குது. அதனால நாங்க நேரடியா போய் கண்டறிஞ்ச ஒரு உண்மை அதுகள் அந்த மலையிலையும் கட்டக்கடி அப்படி ஒரு நிலைப்பாட்டிலையும் அதுகள் சரியான ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறபடியால கட்டாயமாக அவர்களுக்கு அந்த சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும்ன்றதான் நாங்க அரசு கிட்ட கேட்டுக்கொள்ள தாழ்மையோட கேட்டுக்கொள்கின்ற ஒரு விண்ணப்பமாக இருக்கிறது.
இதேவேளை ருவான்வெல்ல பிரதேசத்தில் ஆறு தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ருவான்வெல்ல நிட்டம்புவ பிரதான வீதியை மறித்து தமது சம்பள பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு வழங்குமாறு போராடினர்.
வெட்டு பேச்சு அண்ணாச்சி, உங்க வெட்டு பேச்சு என்னாச்சு? சிக்ஸ் பேக் அண்ணாச்சி, உங்க வீராப்பு பேச்சு என்னாச்சு? தீக்குளிப்பு அண்ணாச்சி, உங்க திருகு தாளம் என்னாச்சு? திகாம்பர சாமி அண்ணாச்சி, உங்க தில்லாலங்கடி என்னாச்சு? தலவாக்கல மீட்டிங்ல பேசின எங்கள் நாட்டின் பிரதமர் கௌரவ ரணில் விக்ரமசிங்கக்கும் எங்களுடைய மலையக தலைவர்கள் தமிழர்களை கொண்டு போய் அடவு வைக்காமல் தமிழர்களை இந்த பெற்றுத்தரக்கூடிய ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை பேசி பெற்று தாருங்கள். ஏன் இந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி தமிழர்களை கொண்டு போய் காலடியில் வைத்து மண்டாட வைக்கிறீர்கள்? எங்கள் சந்தாவை எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் பிள்ளைகள் கனடாவில், அமெரிக்காவில், நோர்வேயில், இந்தியாவில் படித்துக் கொண்டிருக்கின்றனர். எங்கள் பிள்ளைகள் கல்வி கற்காமல் ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கின்றார்கள். கும்பிடு போடும் அரசியல்வாதிக்கு சொன்னோம், மீண்டும் ஒரு முறை நாடாளுமன்றம் செல்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது.
தோட்ட மக்களின் இந்த ஆர்ப்பாட்டத்தினால் ருவான்வல்ல நிட்டம்புவ பிரதான வீதியின் போக்குவரத்து சுமார் ஒரு மணித்தியாலங்களுக்கு தடைப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதேவேளை வெளிமடை கட்டுகள்ள தோட்ட மக்களும் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கோரி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட தொழிலாளர்களை காட்டிக் கொடுக்கும் இந்த கைங்கரியத்தில் தொண்டமானவர்களும் வடிவேல் சுரேஷ் அவர்களும், அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தோட்டங்களை தனியாருக்கும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் கையளித்த ரணில் விக்ரமசிங்க இன்றைய பிரதமரும் தலையிட்டு தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரம் ரூபாவால் உயர்த்த வேண்டும்.
பிள்ளைகள் படிக்க போகிறோம் பத்தாது, சாப்பாட்டுக்கும் பத்தாது. எங்களுக்கு சம்பளம் ஆயிரம் ரூபாய் வேணும். இப்போ சந்தை டைமுக்கு மட்டும் வராங்க, ஆயிரம் ரூபாய் த வாங்கி தரேன் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றும் வாங்கி கொடுக்குறதில்ல, ஒன்றும் இல்லை. இப்போ வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும்.
கேகாலை பிரதேச தோட்ட தொழிலாளர்கள் ரன்வல நகரில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரன்வலவில் இருந்து கேகாலை நகர் வரை இவர்கள் பேரணியாக சென்றமையினால் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது. ஹங்குரன்கெத்த ஹேவாஹேட நகரிலும் சுமார் ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினால் பேராதனை ஹங்குரன்கெத்த பிரதான வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் தடைப்பட்டன. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உடன்படிக்கை நாளை மாலை கைச்சாத்திடப்படவுள்ளதாக தொழில் மற்றும் தொழிற்சங்க உறவுகள் அமைச்சர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தெரிவிக்கின்றார்.
සමහර වෘත්තීය සමිති පහුගිය මැතිවරණ කාලෙදි.
கடந்த தேர்தல் காலப்பகுதியில் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுத் தருவதாக சில தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளமையை நாம் அறிவோம். இது அனைத்து பிரிவினரும் வழங்கிய வாக்குறுதி இல்லை. வாக்குறுதி வழங்கிய ஆயிரம் ரூபாய் சம்பளம் எங்கே என்றே தொழிலாளர்கள் தற்போது வினவுகின்றனர். பொறுப்பற்ற வகையில் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக வாக்குறுதி அளித்த தொழிற்சங்கங்கள் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். தற்போது ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வழங்கும் பொருளாதாரம் இல்லை என்பதை நாம் அறிவோம். இதனை தோட்ட தொழிலாளர்கள் புரிந்து கொள்வார்கள் என நாம் அறிவோம். நாம் எதிர்பார்க்கும் வகையிலான அதிக சம்பள உயர்வை பெற்றுக்கொள்வது கடினமாகும். கலந்துரையாடல் ஒன்றை நடத்தி நாளாந்தம் எழுநூற்றி முப்பது ரூபாய் சம்பளத்தை வழங்கும் இணக்கப்பாட்டுக்கு நாம் வந்துள்ளோம். தொழிற்சங்கங்களுக்கு இடையே வழமையாக கைச்சாத்திடப்படும் உடன்படிக்கையில் வெள்ளிக்கிழமை மாலை கைச்சாத்திடுவதற்கு நாம் எண்ணியுள்ளோம்.